ஹாய், வணக்கம் வணக்கம். வணக்கம் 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 வணக்கம். யாருங்க லைக்கு? வாங்க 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 வாங்க. உள்ள போனீங்களா? நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன மாதிரி உள்ள போங்க. அப்படியே என் போட்டோ டச் பண்ணி உள்ள வாங்க, வந்துடலாம். நான் சொன்ன மாதிரி உள்ள போய் இப்போ வந்துட்டு மேலே ஃபோட்டோ இருக்கு பார்த்தீங்களா, டச் பண்ணுங்க. அதில் டச் பண்ணால் கம்யூனிட்டி வரும். உள்ளே போய் ப்ளூ கலர் பட்டன் டச் பண்ணுங்க, உள்ளே வந்துடலாம். இருக்கீங்களா இல்லையா? பாண்டி சார் இருக்கீங்களா இல்லையா? பாண்டி சார் இருக்கீங்களா இல்லையா? ஐ வணக்கம், வாங்க வாங்க, வருக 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 வருக, அனைவரும் வருக. பாண்டி சார் இருக்கீங்களா இல்லையா? அனைவரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணிட்டே இருக்கீங்க?
வருக வருக வருக. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வந்தவர்கள் கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இங்கிருந்து பேசலாம். டுகெதர் லைவ் வரலாம், பேசலாம். இது வந்து டுகெதர் லைவ், யார் வேணா பேசலாம், வரலாம். பாண்டி இருக்கீங்களா இல்லையா? வணக்கம் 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 வணக்கம். Hi hi. வணக்கம் வணக்கம். பாண்டி இருக்கீங்களா இல்லையா? டுகெதர் லைவ் வரலாம், பேசலாம், பழகலாம். வருக வருக வருக. ரெண்டாவது யாருங்க? வாங்க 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 வாங்க. ஹாய், அனைவரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? பாண்டி இருக்கீங்களா இல்லையா? ஹாய் வணக்கம் சிஸ்டர். வாங்க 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 மேடம், வாங்க வாங்க. அம்பிகா மேடம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டே இருக்கீங்க? வாங்க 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 வாங்க. ம், அதான் மொத வேலை. அது ஃபுல்லா சாப்பிட்டுருவேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? உங்க வீடியோலாம் பார்த்தேன், சூப்பரா இருந்துச்சு. செம்மையா இருக்கு வீடியோலாம், நல்லா இருந்துச்சு. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்கோ வாங்கோ. என்ன மேடம் சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன லஞ்சு? நான் பேசுறது கேக்குதா?
என்ன சாப்பிட்டீங்க? இது டுகெதர் லைவ் தான், யாருனாலும் வரலாம். என்ன சாப்பிட்டீங்க? உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? அம்பிகா சிஸ்டர் என்ன பண்றீங்க? என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? நான் பேசுறது கேக்குதா? வாங்க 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 வாங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? அம்பிகா சிஸ்டர் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சொல்லவே இல்லை. வணக்கம் வணக்கம். யார்கிட்ட பேசுங்க பேசுங்க பேசுங்க. பேசுங்கன்னா போயிட்டீங்களே. என்ன சாப்பிட்டீங்க எல்லோரும்? அழகா இருக்கேனா? ஹாய் ஹாய். நாலு லைக்கு. ஜீரோ. பரவாயில்லை பரவாயில்லை. வாங்க பேசுங்க, பேசலாம் பேசலாம். ஹாய் வணக்கம் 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 வணக்கம்.
யாருப்பா? Hi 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 hi. வணக்கம் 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 வணக்கம். யாருப்பா? வணக்கம் சிவபாலன் சார், வணக்கம். நான் மதுரை திருப்பூர் வேலை பார்க்குறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். சிவபாலன் சார் வாங்க வாங்க. நான் பேசுறது கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா? நான் மதுரைங்க. நான் மதுரையில இருக்கேன், திருப்பூர் வேலை பார்க்குறேன். நான் பேசுறது கேக்குதா? நீங்களா என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Hi hi. அஞ்சு லைக்கு, அஞ்சு லைக்கு. வித்தியாசமான டான்ஸ். Hi hi. என்ன சாப்பிட்டீங்க? ஒருத்தரும் சொல்ல மாட்டீங்க. நான் வணக்கம் அருட்பெருஞ்சோதி, வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்சம் சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். வாங்க வாங்க வாங்க.
கணேஷ், என்ன உடம்பு உங்களுக்கு? கணேஷா பேருக்கு என்ன உப்பு உங்களுக்கு? புரியல. கணேஷ், எனக்கு உடம்புக்கு உங்களுக்கு. நான் நல்லா தான் இருக்கேன். நல்லா இருக்கேன். எனக்கு என்ன குறை? ஹாய், வாங்க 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 வாங்க. Hi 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 hi. வணக்கம் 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 வணக்கம். நான் பேசுறது கேக்குதா? வாங்க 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 வாங்க. அம்பிகா சிஸ்டர் இருக்கீங்களா? போயிட்டீங்களா? நான் பேசுறது கேக்குதா? சிவபாலன் சார், நான் பேசுறது கேக்குதா? அட்டென்ஷன். ஓகே. ஆ, தூக்கம் இல்ல. சாப்பிட்டேன். செம்மையா. Super super. Sivabalan sir இருக்கீங்களா? போயிட்டீங்களா? போனா பாய் சொல்லிட்டு போங்க. பாண்டி இருக்கீங்களா இல்லையா? இருந்தா பாய் சொல்லிட்டு போங்க. அம்பிகா சிஸ்டர் இருக்கீங்களா இல்லையா? ஜீரோ காமிக்குது.
ஹாய், வணக்கம் வணக்கம்.
பாண்டி இருக்கீங்களா இல்லையா? இருக்கீங்களா இல்லையா? அதை சொல்லுங்க. நான் பேசுறது கேக்குதா இல்லையா? இப்ப நான் பேசுறது கேட்குதா இல்லையா? சொன்னேன் அந்த மாதிரி உள்ள போங்கன்னு சொன்னேன்ல. பேசுறது தானே தெரியும் எனக்கு. நான் சும்மா போனீங்களா இல்லையா? உங்களை தான் லைவே போட்டேன். உங்களை தான் லைவா போட்டேன்.
அப்புறம் என்ன, உள்ள போங்க. நான் சொல்ற மாதிரி போங்க. உள்ள போய் லைவுக்குள்ள வாங்க. இப்படி டச் பண்ணுங்க. கம்யூனிட்டி வருதுல்ல, கம்யூனிட்டி உள்ள போங்க. டச் பண்ணுங்க, என் ஃபோட்டோ வந்துடும். உங்களுக்கு லெட்டர் மேலே இருக்கும், உள்ளே வந்துடலாம். சரியா? சாப்பிட போறீங்களா? போயிட்டு வாங்க. வீடியோவும் அனுப்பி விட்டுருக்கேன். பற்றிலாம் என்ன சொல்றது? சாப்பிட்டே பாருங்க, சாப்பிட்டே பாருங்க, தெரியும். ஈஸியா, ரொம்ப ஈஸி தெரியுமா? என் ஃபோட்டோ டச் பண்றீங்க, உள்ள போறீங்க, அப்புறம் என்ன? நான் பேசாம சாதலையே போட்டிருப்பேன். ஃபோட்டோ பெருசா தெரியும். ஃபோட்டோ பெருசா தானே தெரியுது. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? சட்டை நல்லா இருக்கு.
Okay, bye. Okay, bye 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 bye. தூங்க போறேன். பை.